அரசே பறிக்காதே, வெல்லட்டும் வெல்லட்டும், தொழிலாளர்களை பாதுகாக்க அனைத்து கட்சிகள் ஆர்ப்பாட்டம். இடதுசாரிகள் விடுதலை சிறுத்தைகள் இணைந்து நடத்தும் போராட்டம், தமிழகம் தழுவிய போராட்டம், வெல்லட்டும் வெல்லட்டும். ஒன்றிய அரசு மோடி அரசு, மதங்களை வைத்து மதங்களை வைத்து இந்திய மக்களை பிரிக்காதே. அனுமதியோம் அனுமதியோம். மோடி அரசின் ஆர் எஸ் எஸ் அரசின், மோடி அரசின் பிஜேபி அரசின் மத வெறி கொள்கைகளை, மத வெறி நடவடிக்கைகளை முறியடிப்போம் முறியடிப்போம். அனுமதியோம் அனுமதியோம்.
கடந்த பல ஆண்டுகளாக இருந்து வந்த தொழிலாளர் நல சட்டங்கள் இருபத்தொன்பது சட்டங்களை நான்கு சட்ட தொகுப்புகளாக கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பாஜக மோடி அரசு நிறைவேற்றியது. ஆனால் நாடு முழுவதும் எழுந்த கண்டனங்களால், போராட்டங்களால் அது நடைமுறைப்படுத்த படுத்தப்படாமல் இருந்தது. ஆனால் கடந்த பத்து நாட்களுக்கு முன்பு நவம்பர் இருபத்தோராம் தேதி திடீரென பீகார் தேர்தல் முடிவடைந்த பின்னர் திடீரென நவம்பர் இருபத்தோராம் தேதி முதல் தொழிலாளர் தொகுப்பு சட்டங்கள் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நிறைவேற்றப்பட்ட சட்டங்கள் நடைமுறைக்கு வரும் என பாஜக அரசு அறிவித்திருக்கிறது. ஏழு மாநிலங்களிலே இன்னும் அதற்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் உருவாக்கப்படாத நிலையிலே அது நடைமுறைப்படுத்த இயலாது, முடியாது. தொழிலாளர்களுக்கு எதிராக நவீன முறையிலே தொழிலாளர்களின் நலன்களை, உரிமைகளை அழித்தொழிக்கும் வகையிலே குறிப்பாக பணி நிரந்தரம், குறைந்தபட்ச ஊதியம் உள்ளிட்டவைகளை, எட்டு மணி நேர வேலை உள்ளிட்ட அடிப்படை உரிமைகளை, தொழிலாளர்களை தொழிலாளர்களின் நலன்களை ஒரு நவீன முறையிலே அழித்தொழிக்கும் ஒரு சட்டமாக இந்த தொகுப்பு சட்டங்கள் இருக்கிறது. அதனால் இந்த தொகுப்பு சட்டங்களை திரும்ப பெற வேண்டும், மோடி அரசு திரும்ப பெற வேண்டும் என்று இன்று தமிழ்நாட்டில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, சிபிஐ எம்எல் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஆகிய நான்கு கட்சிகள் இணைந்து ஒரு கூட்டு இயக்கமாக தமிழ்நாடு முழுவதும் முப்பத்தெட்டு மாவட்டங்களிலும் மாவட்ட தலைநகரங்களில் இந்த தொழிலாளர் நல சட்டங்களை திரும்ப பெற வேண்டும், தொழிலாளர் தொகுப்பு சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என கண்டன ஆர்ப்பாட்டங்களை நடத்தியிருக்கிறோம். பாஜக ஒன்றிய அரசுக்கு மீண்டும் மீண்டும் இதனை வலியுறுத்துகிறோம். எப்படி விவசாயிகள் தொடர்ந்து ஓராண்டுகளுக்கும் மேலாக போராடி வெற்றியை கண்டார்களோ, மோடி அரசு வரலாற்றிலேயே ஒரு சட்டத்தை இயற்றிவிட்டு அதை திரும்ப பெற்றது என்று சொன்னால் அது விவசாய சட்டம்தான். அந்த வகையிலே தொடர்ந்து இந்த கூட்டு இயக்கம் இன்னும் சொல்லப்போனால் நாடெங்கும் போராட்டங்களை நடத்தி இதை நாம் திரும்ப பெறுவோம். இந்த சட்டத்தை மோடி அரசு திரும்ப பெற வேண்டும் எனும் கோரிக்கையை வலியுறுத்துகிறோம். சஜன் பராஜ், மாநில செயலாளர், விடுதலை சிறுத்தைகள் கட்சி.